அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை மாதிரி இருக்கு.
நல்ல srilanka ல வந்து கால் நடக்கலாமே இருந்தேன்னா கால் நடக்கிறேன்னு என்ன
உண்மையிலையா? இவர் வந்துட்டு பீஸான தானே சாப்பிடுவாரு. அதனால வந்து வெயிட் பண்ணி கொண்டு. ஸ்மைல். ஆ
எப்படி இருக்கு?
ஆ
நான் டீ எல்லாம் குடிக்கலாம், நான்
ஆ சாப்பிட்டு வந்தாங்க. அதுக்கு அப்புறம் வீடியோ பார்த்துருந்தீங்களே. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் கைண்டன்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்புள்ளையில் நிற்கிறோம். என்ன
தம்புள்ளையில் வந்து நிற்கிறோம்.
தம்புள்ளையில் நிற்கிறோமே நிற்கிறாங்க. என்னென்னா முகத்துக்கிட்ட தெரியும்.
அதாவது சாப்பிட்றதுக்கு வந்து நாங்கள்.
ஓ, சாப்பிட்றதுக்கு வந்துட்டு வந்து நாங்கள் அது மேரோடின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இந்த பிரேம் மாமாவோட
ஓ, பிரேமாவோட வந்து நாங்கள். அதாவது இப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ நேரம் வந்து ஒரு எத்தனை மணி ஆகுது நேரம்?
நேரம் இப்போ 7:16 ஆகுது.
7:16. சரியான முறைக்கு மழை.
ம்
அப்போ நாங்கள் ஒரு வீடியோ எடுப்போம்னு வந்து நாங்கள் அதாவது சாப்பிட்றதுக்குமா பீஸா எடுக்க போகிறேன்னு சொன்னாங்க.
ஓ,
அப்போ அதுக்காக வந்து நிற்கிறோம். ஓகே, அதுக்கு தான் வந்து பீஸா கட்டுக்கு வந்து நாங்களே சாப்பிட்றாங்க.
பீஸா கட்டுக்கு அங்கே வந்து சாப்பிட போகிறோன்னு சொன்னாங்க.
அவங்க வந்து அதானே சாப்பிடுவாங்க. நாங்கள் எது கொடுத்தாலும் நாங்கள் சாப்பிடுவோம், எது இருந்தாலும்.
ஓ, அவங்க விருப்பத்தை கேட்டு நாங்கள்
அப்போ அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நிற்கிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே இருக்க பெல் பட்டனை கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வேணும்.
வேறு ஏதாவது சொல்ல போறீங்களா?
இப்போ நாங்கள் வந்துட்டு பிரேமோட போய் வந்து சாப்பிடுவோம். என்ன
சரி, ஓகே. கடையும் அப்படி காட்டுங்க அப்படியே.
கடையும் காட்டும். இந்த கடைக்கு தான் வந்துட்டு அதாவது பீஸா கட்டுன்னு சொல்லி தம்புள்ளி என்ற இடத்துல இங்கே பாருங்க.
லைட் அனுப்பிடுங்க, லைட் அனுப்பிடுங்க.
இப்போ நைட் ஆகிட்டு 7:30 ஆச்சு. அப்போ நாங்கள் வந்துட்டு தான் வந்து வீடியோ எடுக்கணும். இங்கே பாருங்க, பார்த்தா தெரியுமா எவ்வளோ கஷ்டப்படுறோம். மழை பெஞ்சு கொண்டு இருக்கேனே. சரி ஓகே, இப்போ நான்
உண்மைக்குமே சரியான முறைக்கு மழை ஒன்றுமே செய்யலாம்.
மூத்த காட்டில் சூழ்நிலையாக கருப்பாக்குறது.
மொத கால ஓமடாப்பா.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு இதாகும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு கொஞ்சம் ஹாய் கொடுங்க. டைம் வரைக்கும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு சாப்பாடு.
சாப்பாடு இல்லை. ஹாய் ஹாய் அடிவிடுங்கம்மா.
அங்கே துக்கலட்டு. ஓ, நாங்கள் நல்லா இருக்கோம்.
ஆமாம்,
வந்து ரெண்டாவது நாள் ஆச்சு. என்ன மழையா போச்சு என்ன? ஆ தம்பி வணக்கம்.
Hi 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 hi.
hi. என்ன அப்போ வந்து தம்மா இப்போ வந்துட்டு எவ்வளோ பசிக்குதா?
எனக்கு பெரிய பசிக்கிறேன்.
ஆ
நைட்டு நான் சாப்பிடல. அந்த
சாப்பாடு பால் பீஸா தான் சாப்பிடுவேன். இவர் வந்துட்டு பீஸானா தானே சாப்பிடுவாரு. அதனால வந்து இவ்வளோ வெயிட் பண்ணி கொண்டு இருந்தது.
வீட்டிலே சாப்பாடு நான் சாப்பிடுவேன்.
ஆ
வெளியால் வந்தா பீஸா, அது பீஸா தான்.
ஆ
மற்ற ஒரு கடையான எல்லாமே தான்.
ஆஹா அம்மா பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை மாதிரி இருக்கு. அம்மா அப்பாவுக்கு நான் சொல்லிட்டேன், அம்மம்மா அப்பாவுக்கு குழந்தை மாதிரி குழந்தை மாதிரி. அதே மாதிரி அம்மா அப்பாவுக்கு சரியான ஒரு ஆசையா இருக்கு. வெளியில வந்து வேலைக்கு எனக்கு ஒரு குழந்தை மாதிரி இருக்கு தம்பியோட. தம்பி
அப்படியே அந்த ஐஸ் எல்லாம் போட்டு தெரியுமா, அந்த வெளியிடங்களை காட்டுவாங்க வெளிநாட்டில், அதே மாதிரியே இருக்குது.
ஆ ஐஸ் இல்லாம
கொஞ்சம் குடிச்சு பாருங்க பீஸா.
இல்ல குடிக்க போறீங்களா?
உங்களுக்கு தானே வந்தது? ரெண்டு ரெண்டே இருக்கும். அம்மா குடிக்க மாட்டாங்க,
சோறு
சுகர் இல்லை, I don't like it.
ஆ
அவங்கள காட்டுவோம்.
நான் குடிக்கிறேன் இல்லை, வீட்டில் நாங்கள் எடுக்கிறதே இல்லை.
ம் ம் பீஸா குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட்டு
I drink tea, yeah, I drink tea.
ஆளுக்கு வந்து tamil தெரியாது என்ன?
என்ன சொல்றேன்னு சொல்லுவோம் நீங்க இருந்தாலும்.
ஓ, இதை நான் டீ தான் குடிக்கிறேன்.
ஆ
நான் சுகரை போட்டு குடிக்கிறேன்.
ஆ விளங்கிட்டேன், நான் கதை கொஞ்சம் விளங்கிட்டாங்க.
இல்லை சார், சொன்னதாங்க, I don't drink அந்த நானே சொல்றேன்.
ஆ சரி, இப்போ என்ன ஆர்டர் பண்ணிக்கிறீங்க சொல்லுங்க.
அக்கறையோட கொஞ்சம்
ஆ பீஸா வேண்டாம், கையில நாங்கள் நூடுல்ஸ் போகணும்னு சொல்லி நூடுல்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாப்போம். நாங்கள் வந்துட்டு வரட்டும் சாப்பாடுலாம் வந்தோன்னு நாங்கள் காட்டுறோமே. நம்ம அங்கே சாப்பாடுலாம் வந்துட்டு வந்தோன்னு பார்ப்போம்.
அந்த கடை
ஆ மற்ற வந்து அப்படி கடையை பக்கம் உங்களை பார்ப்போம். என்ன தவிர இப்போ இதில் வந்துட்டு கூடுதலாகவே வந்துட்டு வெளிநாட்டுக்காரர்லாம் பார்க்கறது என்ன, அப்படி கையை கழுவிட்டு ரொம்ப இதெல்லாம் வந்துட்டு கை கழுவுறது நான் கழுவுங்க கையை இன்றைய கண்டாலும் ஒரு நாளைக்கு.
கை கழுவி கழுவி அழுத்து போச்சுடா.
நான் கழுவிட்டேன் இப்போ தான் கொஞ்சம் முன்னுமா. இது என்ன விளக்கம்னு சொல்லுங்க, பார்க்குறாங்க தெரியும் சில பேருக்கு
இது வந்து என்ன எனக்கே தெரியாது, சும்மா பிடிச்சு வேண்டாம்.
கையை காய வைக்கிறாங்க.
கையை வந்து காய வைக்கிறதுக்காக.
சரி, நாங்கள் பீஸா வரட்டும் சாப்பிடுவோம். நல்லா இடம் நல்லா இருக்கேண்ணா. ஓகே, நாங்கள் வந்து ரெண்டு
லவ் பீஸாவா
ஓ வாங்க. ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ சாப்பாடுல வரட்டும் பார்ப்போமா. ஓகே, இப்போ வந்துட்டு கைதாண்ணா என்ன செய்றீங்க?
பிளேட் வந்துட்டு சாப்பாடு மேடம்.
பிளேட் வந்துட்டேன். ஆமாம், பிளேட்டில் வந்துட்டேன், எடுக்க மாட்டேன்.
அக்கா எடுத்துட்டாங்க.
ஓ அக்கா எடுக்க மாட்டோம், எங்க கேமரா காட்டாது.
கேமரால உள்ள பிளே பண்ணப்படாது.
பேச மாமா.
கோல் கதைக்கிறார் வேறு. அப்ப அம்மாக்கு இடம் எப்படி srilanka எப்படி இருக்கு?
அந்த srilanka வந்து கால் நடக்கலாமே இருந்தேன்னா கால் நடக்கிறேன்னு என்ன?
உண்மையில்லையா? ஓ சொன்ன நீங்கள் போக்கர்லாம் வந்து நடக்கணுமான்னு சொல்லி.
ஓ, ஆனா நடக்க மாதிரி இருக்கு. ஓகே.
ஓ, கொஞ்சம் பயம். தூரம் இடத்துக்கு நடக்கல கேன் கொண்டு போனோம். மற்றபடி நடக்கிறேன்னு என்ன ஒரு வேலையில தலையடிக்கு தான் 2 days tablets எடுக்கிறாங்க.
ஆ ஆ ஓகே.
மற்றபடி ஒன்றும் இல்லை. இவாக்கும் இல்லை. இவாக்கும் ஷோல்டர் பெயின் தான். அந்த அவருக்கு பேர் என்ன?
முரு சிங்கண்ணே
நீங்க கொண்டு விழா சொல்லுங்க.
சிங்கண்ணே கொண்டு உலக்கத்தை உலக்குமே அவர் கதை.
ஓ, 100%.
இல்ல, என்ன வேற அவருக்கு வீடு எங்க?
வீடு பக்கத்துல தான், கிட்ட தான், கிட்ட தான்.
அங்க பருத்துரு. ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு சாப்பாடு அந்த ஐட்டம் பார்ப்போம். வந்துட்டா பீஸா. டோய் டோய் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சுடுவது
போட்டோ எல்லாம் வீடியோ.
வீடியோ வீடியோ. சிரிங்க சிரிங்க சிரிங்க. Smile smile. ஆஹா, நல்லா போஸ் கொடுக்குறான் தம்பி. வா. இது என்ன இது?
அது ஒரு அங்கே
என்ன என்ன யோசிக்க?
சாப்பாடு வித்தியாசமா இருக்கு.
ஆ எனக்கு வேணாம் வேண்டாம்.
அது அங்கே வைங்க, அங்கே வைங்க. உங்களுக்கு பாருங்க, வாங்க.
வீடியோ எடுத்து சுடு சுடு ஆளை சுட. இங்கே வேறுங்க. இதே காரணம் நீங்கள் கேட்ட சாப்பாடு இதே கேட்டது.
ஓ,
நூடிஸ் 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 மே கிடந்து எங்கள்
ஆ சரி.
இறால் அதெல்லாம் கிடக்கு என்ன
கரண்டி எல்லாம் எடுத்து சாப்பிடலாம். முட்டை மாதிரி கிடக்கு
ஒரு இவர் சாப்பிட்டா தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
பாஸ்தா இதான் கரண்டி சாப்பிடலாம்.
சரி
என்ன இது?
எடுங்க உங்க.
யா.
Ah, bread. That's for you. Comes with the bread.
என்னம்மா?
டோஸ்ட் பண்ணின பிரெட் அவர் எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இல்லை.
ஆஹா சரியா.
We have bread.
சரி சாப்பிடுங்க. எப்படி இருக்கு? இதெல்லாம் இறாலுகள் தானே என்ன?
Oh, yeah.
ஐயா
அது உங்களோட bread தான். That's your pizza.
Hello
Come give me your thing. Here.
சாப்பிடுங்க. பாஸ்தா எல்லாம் இருக்கு போல என்ன?
பாஸ்தா தானே.
ம் ஓகே, நாங்கள் சாப்பிடுவோம். ஓகே, இப்போ வந்துட்டு பீஸா.
Ah, sorry.
எல்லாருக்கும் பீட்சா ஹாட் எல்லாம் கிரேசி.
அம்மா சாப்பிடக்க நாங்கள் பார்க்கணும். சாப்பிடுங்க அம்மா.
இப்படி இருக்கு.
ஆ இப்படியா சாப்பிட்றது? தம்பி சாப்பிடு, சாப்பிடுவோம்.
Hot, yeah.
Okay, நாங்களுமே வந்துட்டு சாப்பிடுவோம்.
Kraft cheese and macaroni for you too, okay?
okay, நாங்கள் சாப்பிடுவோம். நம்ம ரஜி மட்டும் என்ன பண்ணுற வேற நம்ம எப்படி பீஸா நல்லா இருக்கா?
பீட்சா ஹாட் கேட்க வெளியே வாங்க.
ஆ இங்கே விலை குறைவாக இருக்கும்.
நான் கொடுக்கல, இவ தான் கொடுத்தவன் இல்லையா?
ஆ அப்படி விலை குறைவுண்டா இங்கே வந்து பண்ணுங்க.
அன்னைக்கு தான் ஒன்றுதான் எனக்கு
நீங்கள்
நல்லதில்ல சாப்பாடு தானே.
ஆ
சாப்பிடு, நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க. உங்களோட
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. கடிச்ச சாப்பிடு சாப்பிடு.
அந்த விடுபடும் இல்லை சாப்பிட வேற அப்படி வேற
அதான் வேற, இது வேற.
What?
எப்படி இருக்கு பீஸா?
நல்லா இருக்கு.
I just put bread.
உண்மைக்குமா?
They won't eat you.
நீங்கள் சாப்பிடுவோம். சாப்பிட்டு பார்ப்பேன். ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் அங்கே பீஸா கடையில் சாப்பிட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு வீடியோ பார்த்துருந்தீங்களே.
நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம் பாசிக்குடா வில்லா ஹோட்டலுக்கு வந்து நிற்கிறோம்.
ஓ
இப்போ இன்றைக்கு படத்துக்கு நாளைக்கு மிச்சம் தொடருவோம்.
மிச்சத்தை வந்துட்டு நாளை தருவோம். இப்போ நீங்கள் வந்துட்டு போய் தூங்குவேன்.
Okay,
bye
Okay, good night. Good night.
good night.
Okay okay.
bye bye. Okay, இப்போ நாங்கள் வந்துட்டு
கூட்டிக்கொண்டு போங்க
ஓகே.
ஆமாம், நான் போகிறோம்.
ஆ ரைட். ஆமாம் ஆமாம்.
வாங்க, கடைசியில் வாங்க, 5-6 பேக் போடுறோம். அங்கே வந்து சாப்பிட்டாங்க. வர்ற வழியில வந்து நான் இதில் கண்ணாடியாக
ரெண்டு மங்களுக்கு வேணா இல்லை ஒன்று தானா?
ஒன்று ஒன்று ரெண்டு கட்டில் கிடக்க, மூணு கட்டில்
ஒன்று. ஓகே. அம்மோடா மூன்றுடா போய்.
ஏசி இல்லாம கிடக்க,
ம்.
கண்ணாடியும் கிடக்க.
கொழும்புல தங்கினாக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் என்ன?
ஓ, இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. மற்றது மூன்று கட்டில். உங்களுக்கு மூன்று கட்டில் இல்லையா?
ம் ம். என்ன காட்டுறேன் சாது அவங்களுக்கு.
பாப்போம் என்னங்க காட்டுங்க. ஆனால் அந்த கருவாடு வெயிலுக்கு காய போடுமே தான் மோத்த கலப்பாக. கருவாடு வெயிலுக்கு காய போடுமே தான் ஏசி உடைச்சு விடுங்க. பேனர் அளவு காதெல்லாம் வீங்கி போச்சு.
யா ஓகே. ப்ளீஸ் மார்னிங் போல் இந்த ரூமை நாங்கள் எடுக்கலாம்.
ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ம்
மிக வந்துட்டு பார்த்துருப்பீங்க. நார்மலாக வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு போயிட்டு வந்தாங்க. மிக மலையாள வந்துட்டு நாங்கள் வீடியோ ஒன்றுமே வந்துட்டு எடுக்கையில் வேறு ஒரு இடங்கள்ல வந்துட்டு பார்க்கலாம்.
ம்
நாளைக்கு மட்டக்களப்பு போக போகிறோம். உண்மைக்கு வந்துட்டு இன்னுமே சந்திச்ச வீடியோட வந்துட்டு இன்னும் முடிக்கவே இல்லை. அதே வந்து பார்ப்பீங்க நாளை தினம் வந்து.
ம்
இதோட வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ம்.
சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டன் கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
நாங்கள் போகிற வீடியோ.
இப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுட்டு நாளைக்கு போய் பார்ப்போம்.
பாய் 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 பாய்.
பாய்.